தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் top political analyst from Texas Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். ஸோ திருப்பியும் அதிமுகல ஒரு சின்ன சலசலப்பு. அன்வர் ராஜா இதுக்கு முன்னாடி எம்எல்ஏவா இருந்தவர், எம்பியா இருந்தவர், எம்ஜிஆர் காலத்திலேயே அரசியல் செஞ்சவர், அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதா அம்மையாரால கை காட்டப்பட்டவர். இன்னைக்கு வந்து அவர் வந்து ஏடிஎம்கேலேருந்து dmk க்கு போயிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க முதல் கட்டமா?
அன்வர் ராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் எம்ஜிஆர் விசுவாசி. அவர் எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட பயங்கர விசுவாசியா அறியப்பட்டவர். அவர் வந்து அதிமுக ஒரு கோர் வேல்யூ, ரெட்டை இலை அந்த மாதிரி ஒரு கோர் வேல்யூ ஒரு பிடிப்போட இருந்தவர் அன்வர் ராஜா அவர்கள். இப்ப இந்த நக நகர்வு நடந்திருக்கு அப்படின்னா, நீங்க இது வரைக்கும் வெளியே இருந்தவங்க தான் அதிமுக பலவீனமாயிட்டு பலவீனமாயிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
இப்ப அதிமுக உள்ளேயே இருந்தே ஒருத்தர் வெளியே போய் அதிமுக பலவீனமா தான் இருக்கு, இது பலவீனமா இருக்குன்றதை விடையும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறதுனாலதான் வெளியே கிளம்புறாங்க.
ம்
உங்களுக்கு இந்த மாதிரி தலைவர்கள் வந்து ஒரு தேர்தலை ஒட்டி கிளம்புறாங்கன்னா என்ன அர்த்தம்னா, இந்த தேர்தல்ல சீட்டு வாங்கி அவ்வளவு தூரம் செலவு பண்ணாலும் நின்று ஜெயிக்க முடியாதுங்கிற ஒரு நிலைமையில தானே அவங்க வேற இடத்துக்கு போவாங்க.
ஆமா. ம் ரைட்டு. ம்
உங்களுக்கு நீங்க சிந்திச்சு பாருங்க. இல்லைன்னா எலெக்ஷன் டைம்ல வந்து மாறுறதுக்கு என்ன அவசியம்? அவங்களுக்கு அதிருப்தி இருந்துச்சுன்னா அந்த நேரத்திலே மாறிருக்கலாம். கொள்கை பிடிக்கல அப்படின்னா எந்த நேரத்துல பாஜக கூட கூட்டணி வச்சாங்களோ அப்பவே வந்து அவர் வந்து கடந்து போயிருக்கலாம். ஆனா அவர் என்னன்னா, அவருக்கு இப்பதான் அவருக்கு வந்து கன்ஃபார்ம்.
ம்
இதுல இருந்து நீங்க நிறைய டிரைவ் பண்ணிக்கலாம்.
ம்
எப்படின்னா, இப்போ அன்வராஜா அவர்களுக்கு வந்து சிறுபான்மையினர் வாக்கு வராது, அவரோட அவரோட ஏரியாலேயே செல்வாக்கு இருக்கா, ஜெயிக்க முடியாதுங்கிறதுனால தானே அவர் போறாரு.
ஆமா. ம்
உங்களுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பிஜேபி கூட அலைன்ஸ் சாலிடிஃபை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு அது உள்ள உள்தகவல் அப்படி இருக்கிறதுனாலதான் இந்த இந்த இருபத்தாறு வந்து நீங்க இது எதுக்கு சொல்றேன், இது எதுக்கு அசெப்ட் பண்ணி சொல்றேன் அப்படின்னா, பிஜேபி வெளியே போயிரும், எடப்பாடி அவர்களை நம்பி சீட்டு வாங்கலாம் நிக்கக்கூடிய மற்ற கட்சிகளுக்கு இது ஒரு வாணி. நீங்க அன்வர் ராஜா எல்லாம் வெளியே போனதுன்னா என்ன சொல்றேன்னா, எடப்பாடி அவர்கள் நிச்சயமாக பாஜகவை விட மாட்டார்.
ரைட்.
அன்டில் அண்ட் அன்லெஸ் பாஜகவா முடிச்சுட்டு போகாத வரைக்கும்.
ரைட். அப்ப வந்து சிமெண்ட் ஆயிடுச்சு அப்படின்றது வந்து நம்ம இது வந்து ப்ரூவ் ஆகுது இல்லையா?
உங்களுக்கு ஆமா, நீங்க ஒரு கட்சி,
It's going to go this until twenty twenty six அப்படின்னு.
ஆமா, அன்டில் இதை எது எப்படி நீங்க பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஒரு பெரிய தலைவர் இந்த மாதிரி வெளியே போறாருன்னு வச்சுக்கோங்க, கட்சியில இருந்து அவர் உள்ளுக்குள்ள பேசுவார்ல, என்னப்பா இந்த கூட்டணி வச்சுக்க மாதிரி ஐடியால இருக்கீங்களா, இல்ல கழட்டி விடுற மாதிரி ஐடியால இருக்கீங்களா, என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காரு எடப்பாடி தெரிஞ்சதுக்கு அப்புறம் தானே ஒரு மூவ் பண்ணுவாங்க. அப்ப இந்த மூவ் பண்றாருன்னா என்ன அர்த்தம்?
நிச்சயமா.
இருபத்தாறு இப்படிதான் சந்திக்க போறாங்க.
ம்
ஆஹ் பாஜகவா விலகி போகாத வரைக்கும் எடப்பாடி அவர்கள் பாஜகவை தூக்கி சுமக்க தான் போறாரு அப்படிங்கறது வந்து முடிவானனாலதான் அன்வர் ராஜா வெளியே கிளம்புறாரு.
ரைட்.
இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஆள் தொடங்கி வச்ச உடனே இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மற்ற தலைகள் வந்து போலாமா வேண்டாமான்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அது stalin எந்த அளவுக்கு அவங்களை அகாமடேட் பண்றதுக்கு ஸ்பேஸ் இருக்கோ, ஒரு நல்ல ஒரு டீல் கட் பண்ணுச்சுன்னா உள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
இன்னும் இன்னும் நிறைய பேரை வந்து கொக்கி போடுறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பும் இருக்கு.
ம் ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் தான் இல்லையா?
அப்படிதான்
மா- மாற்று கருத்தே கிடையாது. நான் அப்படிதான் பாக்குறேன், நீங்களும் அப்படிதான் பாக்குறீங்க இல்லையா?
இல்ல, பெர்செப்ஷன் வைஸ் நெகட்டிவ். ஆனா வந்து ஓட்டு கணக்கு ஆல்ரெடி அந்த வாக்குகள் வரல வரலன்னு முடிவு பண்ணிடலாம். அதனால அன்வர் ராஜா அவர்கள் போறதுனால இருக்கிற அதிமுக இன்னும் பலவீனப்படுமான பலவீனப்படாது. ஆனா வந்து இது என்ன மாதிரி ஒரு தோற்றத்தை வெளியே கொடுக்கும் அப்படின்னா, அதிமுக ஜெயிக்காதுன்னு அதிமுக காரங்களே முடிவு பண்ணிட்டாங்கிற தோற்றத்தை கொடுக்கும். அது ஒரு பலவீனமான விஷயம் உங்களுக்கு.
ஆனா பர்செப்ஷன்ஸ் தானே எல்லாமே. Election is all about perception. How do you take forward?
ஆமா ஆமா
எந்த மாதிரி ஒரு அதான் மனநிலைமையில மக்கள் இருக்காங்க, எந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல மக்கள் இருக்கிறாங்க. இன்னும் எட்டு மாசம் இருக்கு. அதுக்கு முன்னாடியே வந்து மிஸ்டர் stalin உம் சரி, மிஸ்டர் எடப்பாடியும் சரி, அவங்க வந்து பிரச்சாரத்துக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி இருக்கு.
நிச்சயமா நீங்க இந்த இந்த மாதிரி நகர்வுகள்ல நீங்க சில விஷயங்களை கூர்ந்து கவனிச்சீங்க அப்படின்னா, எடப்பாடி அவர்கள் இந்த மாதிரி கூட்டணிகளுக்கு பாஜக ஒரு கட்சி இருக்கிற பொழுதும் மத்த கட்சிகளை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காருன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கு இன்னும் ஆட்கள் வந்தாதான் ஜெயிக்க முடியுங்கிறத திருப்பியும் திருப்பியும் அவரு அசர்ட் பண்றாருன்னு அர்த்தம்.
ம். ம்.
உங்களுக்கு நீங்க பா அதிமுக பாஜக கழட்டி விட்டுறோன்னு இலவு காத்த கிளி மாதிரி காத்துட்டு இருக்கக்கூடிய சில கட்சிகளுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதுல இருந்து நீங்க ஒரு பாடம் கத்துக்கலாம். என்ன பண்றாரு அவர் அப்படின்னா, எல்லாருமே அன்புமணி அவர்களா இருக்கட்டும், ஆஹ் மத்த கூட்டணி கட்சிகளா இருக்கட்டும், அதிமுக திமுக ஏன் உயிர்ப்போட இருக்கணும் விரும்புறாங்க தமிழ்நாட்டுல அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் தான் பெரிய கறவை மாடுகள். அதிமுக திமுக தான் வந்து ஃபேட் டீல்ஸ் கட் பண்றதுக்கு ஆஹ் யோகியதை இருக்கிற கட்சிகள் தமிழ்நாட்டுல, கூட்டணி கட்சிகளுக்கு.
சரி. ம்.
அப்போ அவங்க கிட்ட இருந்து இப்ப முதலாளிய வலிமையா இருந்தா தானே அவங்க கிட்ட இருந்து வர்ற அவங்க கிட்ட போய் அவங்கள வந்து அடகு என்ன சொல்றது, அவங்கள ஒரு விற்பனை பண்றாங்களா தேர்தல் டைம்ல, அப்போ அவங்க கிட்ட இருந்து காசு வந்தாதானே இவங்களுக்கு கட்சி நடத்த முடியும்.
கரெக்ட்.
உங்களுக்கு அந்த மாதிரி ஃபேட் டீல்ஸ் கட் பண்றதுக்கு மெட்டீரியல் பாலிடிக்ஸ்ல திமுக அதிமுக தான் இன்றைய தேதியில வலிமையான கட்சிகளா தமிழ்நாட்டுல இருக்கு. அப்ப கூட்டணி கட்சிகள் என்ன விரும்பும்? அதிமுக திமுக கெத்தா இருக்கணும்னு விரும்பும்.
ம்.
உங்களுக்கு நீங்க பாஜக வந்தா பாஜக இந்த மாதிரி ஃபேட் டீல்ஸ் கட் பண்ண முடியாது இங்க இருக்கிற கூட்டணி கட்சிகளால. உங்களுக்கு புரியுதா மெட்டீரியல் பாலிடிக்ஸ்?
ம்.
இதுதான் இதுதான் இங்க. அதனாலதான் இவங்க இன்னும் அதிமுகவை தூக்கி பிடிக்கிறதுக்கு எதுக்கு பாமக விரும்புறாங்க, இவரு நம்ம ராம்தாஸ் அவர்கள் ஏன் விரும்புறாருன்னு பாத்தீங்கன்னா இதுதான் காரணம் உங்களுக்கு.
ம்.
ஆனா seeman அவர்கள் மட்டும் இந்த ஃபேட் டீல்ஸ்க்கு வந்து இன்னும் அடிப்பணியாம வெளியே இருக்காரு. இதுக்கு யார் அடிப்பணிஞ்சு போறா வெளியே இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படிங்கிறத இந்த தேர்தலை நீங்க பாப்பீங்க. அதுதான் வந்து சீட் ஷேரிங் போது நடக்க போகுது.
ஆமா, யா- அதே மாதிரி இன்னைக்கு இன்டர்வியூன்னு கொடுத்திருக்கிறாரு எடப்பாடியார். இன்னைக்கு வந்து தந்தி டிவிக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கொடுத்திருக்கிறாரு. பட் dmk வை வீட்டுக்கு அனுப்பணும், அதுக்கு ஒரே மனநிலைமையில இருக்கிற கட்சிகள் எல்லாம் ஒன்றிணையணும் வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அறைகூவல், டைரக்டா சொல்லலை, பட் இன்டைரக்டா கூப்பிட்டுருக்கிறாரு. நீங்க vijay ஆர் seeman இணைவாரு அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா? உங்களோட கருத்துக்கள் எப்படி இருக்கு?
இல்ல, முழுக்க முழுக்க இந்த அழைப்பு வந்து vijayக்கு தான் கொடுத்திருக்காரு. ஏன்னா vijayயோட நோக்கமும் எடப்பாடி அவர்களோட நோக்கமும் தான் ஒண்ணு. seeman அவர்கள் நோக்கமும் எடப்பாடி அவர்கள் நோக்கமும் ஒண்ணு கிடையாது.
சரி, ஓகே. ம்.
உங்களுக்கு அது ஆரம்ப காலத்துல இருந்தே seeman அவர்கள் ரெண்டு பேருமே ஒரே குட்டையில உருண மாட்டேங்கள, ரெண்டு பேருமே கடைசியா பேசின கூட்டம் வரைக்கும் எடப்பாடி அவர்களை வந்து டைரக்டா அட்டாக் பண்ற மாதிரி உங்களை தூத்துக்குடி சம்பவம், நீங்க stalin ஆட்சியில தப்பிக்கலாம், ஆனா ஏன் ஆட்சியில தூக்கி உள்ள வைப்பேன்னு மேடையில சொல்லிட்டாரு.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் உடனே எடப்பாடி அவர்கள் அழைப்பு கொடுத்த உடனே ஒரு தீமையை வச்சு இன்னொரு தீமையை ஒழிக்க முடியாது அப்படிங்கறத, ஒரு குப்பையை வச்சு இன்னொரு குப்பையை வந்து ஒழிக்க முடியாது அப்படிங்கறத வந்து தெளிவா சொல்றாரு.
ம்.
அது அவர் எடப்பாடிக்கு அழைக்க அழைப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் சொல்றாரு. அதனாலதான் பேர் சொல்லாம எடப்பாடி சொல்றாரு சூசகமா. அவர் ஒரு பிரில்லியன்ட் பொலிட்டிஷியன்.
ம்.
நீங்க வந்து seemanுக்கு அழைப்பு, நாம் தமிழர் கட்சிக்கு அழைப்புன்னு இவங்க இப்ப பி பாஜக சொன்னாங்கல்ல, vijay நாங்க அழைக்கிறோம்னு சொன்னோன்னா அவர் கரெக்டா அதை கெயின் பண்ணி இல்ல இல்ல முடியவே முடியாதுன்னு அதுல ஒரு மைலேஜ் அவர் கெயின் பண்ணிக்கிட்டார்ல. அந்த மாதிரி டைரக்டா அடி வாங்கிக்க மாட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அதுல சூதானமா இருப்பாரு.
ம்.
அதனாலதான் பிரம்மாண்ட கட்சின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஒரே கருத்துள்ளவங்க எல்லாம்ன்ற பயன்படுத்த ஒரே கருத்து உள்ளவங்க வந்து vijay தான், அவங்களுக்கு தான் அழைப்பு. ஆனா vijay வந்து முடிவெடுக்கணும், பாஜக இன்க்ளூசிவ் அலையன்ஸ்குள்ள போறோமா இல்ல பாஜக எக்ஸ்க்ளூசிவ் அலையன்ஸ்குள்ள மட்டும்தான் போக முடியுமாங்கிறத vijay முடிவெடுக்கணும்.
ஆ.
இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, vijayயோட நோக்கம் நிறைவேறாது தனியா நின்னா.
ம்.
vijayயோட நோக்கம் என்ன, அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் அடுத்த அதிகாரம் பாஜக திமுக கையில போயிடக்கூடாதுன்னு பாக்குறாங்க. அவருக்கு இருக்கோ இல்லையோ ஆதவர்ஜுனாக்கு அதுதான் அதுதான் இலக்கு.
ஆமா, அது இலக்கு. பட் இருந்தாலும் வந்து நேற்றுக்கு குரான் மேல சத்தியம், ஆனா வந்து நாங்க பிஜேபியோட சேர மாட்டோம் அப்படின்ற மாதிரி வேற சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது தான் என்னோட நண்பர்கள் இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓகே நீங்க பிஜேபியோட அலையன்ஸ் வச்சுக்கோங்க, சாரி ஏடிஎம்கேவோட அலையன்ஸ் வச்சுக்கோங்க, bjp எங்கெல்லாம் போட்டி போடுதோ அங்க நீங்க உங்க கேண்டிடேட்ஸையும் நீங்க நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி, என்ன சொல்றது, அதாவது இப்படி சுற்றி மூக்க தொடுற மாதிரி நீங்க வந்து ஓகே இதெல்லாம் வந்து ஒரு இன்க்ளூசிவ் அலையன்ஸ் தான் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. Do you think that's
இல்ல vijay வந்து எனக்கு இத vijay கரெக்டா அவர் பிளே பண்ணணும்னு நினைச்சாருன்னா இந்த ஃபீல்டுல வந்து அவருக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த்தை லெவரேஜ் பண்ணி நிச்சயமா திமுகவை தோற்கடிக்க முடியும் பாஜக கூட கூட்டணி வைக்காமலேயே. அது எப்படி முடியும்னா அவரு வலிமையா வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டரை திமுக எதிராக கிரியேட் பண்ணணும். பண்ணதுக்கு அவரால் முடியும். ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய, மீடியா கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பர்சன் எதிர்கட்சியில இப்போ vijay மட்டும்தான்.
ஆமா, ஆமா,
உங்களுக்கு எடப்பாடியே இவ்வளவு இவ்வளவு இது போறாரு, இது டூர் எல்லாம் போறாரு, அவரை ஹைலைட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனா எதுக்கு அன்வர் ராஜாவை கரெக்டா இந்த நேரத்துல தூக்குறாங்க அப்படின்னா, அந்த அவரு பீக்கா விமர்சனம் வைக்கும் போது அந்த விமர்சனங்கள் வெளியே வந்துடக்கூடாது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து centre of the talk of the town ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி தான் அன்வர் ராஜா அவர்களை கரெக்டான டைம் பார்த்து தூக்குறாங்க. அதனால இது ஹைலைட் ஆகுது. உங்களுக்கு புரியுதா?
ஆமா, ஆமா,
இது எல்லாமே ஒரு இது மீடியா மேனேஜ்மெண்ட், ஹெட்லைன்ஸ் மேனேஜ்மெண்ட், இது எல்லாமே பக்காவா பண்றாங்க dmk. ஆனா மேனேஜ் பண்ண முடியாத ஒரே ஒரு விஷயம் என்னன்னா vijayயோட செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ் தான்.
ஆமா.
உங்களுக்கு அவர் என்ன சொன்னாலும் அவரு வாயை திறந்து பேசணும் முதல்ல. அவர் வெளியே வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் போட்டு கிளி கிளி கிழிக்கணும்.
ம்.
அதுக்கு அவருக்கு முதல்ல வந்து அது அவர் வெளியே வந்து செஞ்சுட்டு அவர் இந்த எலெக்ஷனை இந்த அதை வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி கிரியேட் பண்ணி காமிச்சு ஒரு பெர்செப்ஷன் உருவாக்கணும். ஒருவேளை தோத்து தோக்கடிச்சிருவாரு போல இருக்கேன்னு பெர்செப்ஷன் உருவாக்கணும்.
ம். நீங்க சொல்ற மாரி அந்த பெர்செப்ஷன் உருவாயிடுச்சுன்னா வந்து மக்கள் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிப்பாங்க.
அத முதல்ல செய்யணும். அதுக்கப்புறம் கூட்டணி.
அதுல வந்து எனக்கு மாற்று கருத்து கிடையாது.
ஆமா, கடைசி நீங்க இது ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல கூட, ஏன்னா இனிமே ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பாங்க. இனிமே இந்த லாக்அப் டெத் இந்த இந்த ஒரு எட்டு மாசத்துல வந்து எந்த ஒரு டார்னிஷிங் ஃபேக்டரும் நடந்துடக்கூடாது. திமுக ரொம்ப கண்ணும் கருத்துமா வேலை பார்ப்பாங்க.
ரைட்.
அதே நேரத்துல அவரு அவரு என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் விஜயால மட்டும்தான் இது வரைக்கும் நடந்துட்டு இருக்க விஷயங்களை ஒரே நாள்ல அப்படி வெளிச்சம் போட்டு காட்ட முடியும். ஏன்னா மீடியா மத்த இப்ப seeman அவர்கள் பத்து வருஷமா பேசிட்டு இருக்காரு, எடப்பாடி அவர்கள் இப்போ பதினஞ்சு நாளா பேசிக்கிட்டு இருக்காரு, அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு.
ம்.
இது எல்லாமே சப்ரஸ் ஆயிடுச்சு இல்ல. ஆனா விஜயை சப்ரஸ் பண்ண முடியாது,
அத நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா வந்து அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஆமா அவர் எப்பல இருந்து பேச என்னைக்கெல்லாம் வந்து அவர் வந்து மீடியாக்கு முன்னாடி வந்து பேசுறாரோ அன்னைக்கெல்லாம் ரெண்டு நாளைக்கு அவர் தான் பேசும் பொருளா இருக்கார்.
மீடியா பிக்கப் பண்ணி தான் ஆகணும். ஆமா, அப்ப அதை வந்து எஃபெக்டிவா யூஸ் பண்ண தெரியணும். அதை வந்து பண்ணுவாருன்னு நான் பாக்குறேன். ஏன்னா இன்னும் டைம் இருக்கு. அவர் வந்து அந்த படத்துக்கு பாதிப்பு வந்துடக்கூடாதுங்கிறதான் கொஞ்சம் பம்புறாருங்கிறதா என்னோட பார்வை.
பட் ஜனவரில தானே படம் ரிலீஸ் ஆகுது.
உங்களுக்கு அது வந்து ஹிட்
ஜனவரி வரைக்கும் அவர் இப்படியே இருந்துட்டேன்னா அதுக்கப்புறம் அது வந்து திமுகக்கு ஒரு பெரிய எழுச்சியை கொடுத்துருமே. அதுக்கப்புறம் எழுச்சி பெற்ற உடனே இவர் போயிட்டு என்னதான் மொட்டி மோதினாலும் அது சரிப்பட்டு வராது. அவர் இப்பவே ஸ்டார்ட் பண்றது, இப்ப எப்படி எடப்பாடியா ஸ்டார்ட் பண்றாரோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அவர் ஸ்டார்ட் பண்றது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா ஒரு நடைப்பயணம் எல்லா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியையும் வந்து கவர் பண்ண போறாருன்னு சொல்றாங்க. அது வந்து ஒரு கேம் சேஞ்சரா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் ஃபீல் பண்றாங்க. அது நல்லா இருக்கும் இல்லையா நீங்க சொல்ற மாதிரி?
இல்ல, நான் ஏன் அது வைக்க மாட்டாங்கன்னு சொல்றதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா, இப்ப ஏதாவது ஒரு பக்கம் கூட்டணி சேர்ந்துட்டாருன்னா படம் வசூல் பாதிக்கும்.
ம்.
உங்களுக்கு அந்த ஒரு ஒரு ரெக்கார்டு படைக்கணுங்கிறதான் அவரோட முடிவா இருக்கும் இந்த படத்தை வச்சு, அப்படிதானே? அதான் அவர் டாப் ரன்னர் பிலிமா வரணும் அப்படிங்கறதான் அவரோட முடிவா இருக்கும் உங்களுக்கு.
ஆமா.
ஆனா அதுல வந்து நீங்க இப்போ ஒரு திமுகவோ இல்ல அதிமுகவோ பக்கம் சாஞ்சிட்டீங்க அப்படின்னா இன்னொரு பக்கத்தோட கோபத்தை நீங்க சந்திக்கிற ஆளாவீங்க, சரிதானா?
ம்.
அது நிச்சயமா உங்களுக்கு வந்து ஒரு வசூலை பாதிக்குங்கிறதுனால அந்த அளவுக்கு ஒரு முடிவை படத்துக்கு முன்னாடி எடுக்க மாட்டாங்கிறது என்னோட பார்வை. ஆனா இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம் அவர் எதுக்காக, அவரோட இன்டென்ஷன்ஸ் என்ன, பியூரா மக்களுக்காக வர்றாரா இல்ல இந்த மாதிரி கொஞ்சம் மெட்டீரியல் பெனிஃபிட்ஸையும் பத்தி யோசிக்கிறாராங்கிறது இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க புரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஆனா எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் இருக்கு மனசுல, அவர் தனியா நின்னா அவரோட நோக்கம் நிறைவேறுமா?
தனியா நின்னா நோக்கம் நிறைவேறது கஷ்டம். இந்த ஏன்னா அது வந்து இப்போதைக்கு இருக்கிற நம்பர்ஸ் வந்து அதை சப்போர்ட் பண்ண நம்ம அதை வந்து
ஆமா, நான் இதுக்குதான் உங்களுக்கு முதல்ல இருந்தே டிரைவ் பண்ணி கொண்டு வந்தேன்.
பார்த்து தான் பேசணும். ம்.
உங்களுக்கு இவர் அன்வர் ராஜா வெளியே போறதுக்கு காரணமே பாஜக கூட இருப்பாங்கன்றது ஷூர் ஆனனாலதான் வெளியே போறாரு. அப்ப அந்த நேரத்துல நீங்க எடப்பாடி அவர்கள் லேசுப்பட்ட ஆள் கிடையாது. அவர்கிட்ட கடைசியா போய் நின்னா என்ன பண்ணுவாருன்னு நான் சொல்றேன். நீங்க கிரவுண்ட்ல உங்களுக்கு பிளான் பியை நீங்க ப்ரிப்பேர் பண்ணாம எடப்பாடி அவர்கள்ட்ட சீட் பார்கெனிங் போவேன்னா அவர் வந்து இதை எடுத்துக்கங்கன்னா எடுத்துக்கங்க, இல்லைன்னா தனியா நில்லுங்கன்னு சொல்லுவார். அவர் தனியா நிக்கிறதுனால வந்து அவருக்கு அவருக்கு நஷ்டம் வரப்போறது இல்லை. உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு அவர் இது இவருக்கு தான் நஷ்டம்.
கரெக்ட்.
யாரு உங்க கொள்கை தான், நீங்க என்ன நோக்கத்தை கொண்டு வரீங்களோ vijay வந்து நீங்க தனியா நின்னா எடப்பாடி அவர்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்தோட உங்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டம் தான் ஜாஸ்தி, சரிதானா?
ஜாஸ்தி. ம்.
அப்ப அவர் என்ன நினைப்பாரு, இருக்கிற ஆப்ஷன்ல கம்மியான நஷ்டத்தை என்டியூர் பண்ணிக்கணும்னு தான் எடப்பாடி நினைப்பாரு. நீங்க வந்தா உங்களை வச்சு கொஞ்சம் அதிகமா ஓட்டு வரும், இல்ல அப்படின்னா வெளியே போனாலும் எனக்கு பெரிய அளவு நஷ்டம் கிடையாது, என்னை விட உங்களுக்கு தான் நஷ்டங்கிற ஒரு முடிவு அவர் எடுப்பாரு.
ம்.
அதனால நீங்க நீங்க கிளியரா கிரவுண்டை ப்ரிப்பேர் பண்ண போனாலே எடப்பாடி தெரிஞ்சிடும், சரி இவங்களுக்கு வேற ஆப்ஷனே இல்ல, நம்ம தான் ஒன்லி பார்கெயின் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு ஆஃபர் கொடுப்பாரு.
அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு அப்ப வெயிட் பண்ணி தான் வந்து அரௌண்ட் ஜனவரி பிப்ரவரி தான் வந்து இந்த கூட்டணி எல்லாமே வந்து vijay என்ன ஆக்சுவலா என்ன முடிவு பண்ண போறாருன்னு வந்து தெரியும். அது வரைக்கும் இதே மாதிரி தான் வந்து vijay வந்து என்ன சொல்றது ஆடுபுலி ஆட்டம் ஆடிட்டு இருப்பாரு அப்படின்ற மாதிரி நம்ம பாக்குறதா பார்க்கலாமா?
vijay vijay வந்து நீங்க அப்பவே பாத்தீங்கன்னா சினிமாக்குன்னு அவருக்கு வந்து ஒரு ஒரு செட் ஆஃப் ரிப்போர்ட்டர்ஸை வச்சு அந்த மாதிரி ஃபுல்லா அவர் வந்து மேனேஜ் பண்ணி மேனேஜ் பண்ணி தான் அந்த சூப்பர் ஸ்டார் ஸ்டேட்டஸ் வரைக்கும் வந்து சேர்ந்திருக்காரு. ஸோ இந்த வேலையெல்லாம் மீடியா மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணும். இப்ப பிஸ்மி எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் அப்படியே vijay வந்து ப்ரொமோட் பண்ற வேலையை தானே பாத்துட்டு இருக்காரு. அவர் யார்? அவர் சின்ன வயசுல இருந்தே vijay வந்து சினிமா துறையில ப்ரொமோட் பண்ணி கொண்டு வந்தாரு.
ம்.
இவர் அடுத்து அவங்களே தான் இங்கேயே என்கேஜ் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி வரும்போது ஆஹ் அந்த ஒரு ப்ரொமோஷன் இங்கேயே நடக்குதுங்கிறது தெளிவா தெரியுது. vijay வந்து ப்ரொமோட் பண்ணி கொண்டு வராங்கிறது தெளிவா தெரியுது. அதே நேரத்துல vijay வந்து seemanுக்கு எதிராக ஒரு ஆயுதமாகவும் பயன்படுத்துறாங்க. அது யாரு பயன்படுத்துறாங்கன்னா திராவிடத்துல திராவிடத்துல நாட்டம் உள்ள கருத்துருவாக்கிகள்லாம் seeman அவர்களை எந்திரிச்சு வந்துடக்கூடாதுன்னு vijay அவர்களை கடுமையா ப்ரொமோட் பண்றாங்க. சோ அந்த மாதிரி பல அட்வான்டேஜ் vijayக்கு இருக்கு. இத இதை வந்து உண்மையிலேயே அரசியல் திறமை இருந்தால், உண்மையிலேயே நோக்கமும் திறமையும் அரசியல்ல இருந்துன்னா இதை வந்து vijay பயன்படுத்திக்கலன்னா வேற யாரால பயன்படுத்திக்க முடியும்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவருக்கு இருக்கிற செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ் இருக்குன்னா என்னெல்லாமோ செய்யலாம் உங்களுக்கு.
ஆமா. ம்.
அதாவது அந்த நோக்கம் தான் முக்கியம். அந்த நோக்கம் சரியான நோக்கமா இருக்கான்னு போக போக அவர் எடுக்கக்கூடிய அரசியல் முடிவுகளும் நடவடிக்கை வச்சுதான் பார்க்க முடியும்.
சில பேர் என்ன வந்து சொல்றாங்க அப்படின்னா, seemanும் vijayயும் இதனால சேர்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியும் ஒரு ஒரு ஆனா வந்து அந்த இடத்துல வந்து பெரியார் அப்படின்ற ஒரு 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 பிம்பம் வர்றதுனால எக்ஸாக்ட்லி ஆப்போசிட் கருத்து உருவாக்கம் இருக்கிறதுனால ரெண்டு பேரும் சேர மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க அருண்?
இல்ல, vijay வந்து ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளண்டர் முத முத பண்ணதே அந்த இடத்துலதான். அவர் வந்து seemanோட ஆப்ஷனையும் எடப்பாடியோட ஆப்ஷனையும் ரெண்டு ஆப்ஷனையும் ஓபன் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கணும் முதல்ல உள்ள வரும்போது.
ம்.
நீங்க தேவையில்லாம வளர்ந்து வர்றவருடைய கட்சியை நீங்க வந்து சீண்டி மேடையிலேயே சீண்டி வந்து நீங்க அவங்கள ஒரு எதிரியா வேற காமிச்சிட்டீங்க.
ம்.
அது அவர் செஞ்ச முதல் ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர். அவர் என்னன்னா seemanுக்கு மாற்று நான் தாங்கிற மாதிரி அவருக்கு போடாதீங்க, ஏதோ seeman அவர்களுக்கு போன வாக்கு வந்து அதிமுக திமுகக்கு பிடிக்காம போட்ட வாக்குகள்னு தப்பு கணக்கு போட்டாங்க. அது அப்படி அல்ல.
ம்.
seeman அவர்களுக்கு போன வாக்கு அவர் அவரை ஏத்துக்கிட்டு போன வாக்குகள், அவரு பேசுற அரசியலும் அவரோட கொள்கையை ஏத்துட்டு போன வாக்குகள். அதை vijay தலைகீழ நின்னாலும் அதை எடுக்க முடியாது. நீங்க ஏன்னா யாருமே எடுக்க முடியல, இது வரைக்கும் வெளியே வரல, அவருக்கு சேர்ந்துட்டே தான் இருக்கு.
ரைட். ம்.
கொஞ்சம் வெளியே போனாலும் நிறைய உள்ள போயிருக்கு. அப்படிதான் வந்திருக்காரு அவர். அந்த கணக்கை தப்பா போட்டதுனாலதான் vijay அவர்கள் seemanை எதிர்த்து பேசினார். அந்த இடத்துல பேசியிருக்க கூடாது. நீங்க எப்படி எடப்பாடி அவர்கள் அதிமுக ஓப்பன்ல வச்சிருந்தீங்களோ அதே மாதிரி நீங்க seeman அவர்களை ஓப்பன்ல வச்சிருந்திருக்கணும்.
ம்.
கடைசி வரைக்கும் seeman அவர்கள் நீங்க அந்த பாருங்க, நீங்க சொல்ல போனா seeman அவர்கள் vijay ஒரு நேச்சுரல் அலைன்ஸ் மாதிரியே உங்களுக்கு தோணும். ஏன்னா படத்துல பேசி வந்த அரசியல், அப்புறம் வந்து அந்த கத்தி படத்துல எல்லாம் இவர் கொடுத்த ஆதரவு, இதை நீங்க கடைசி வரைக்கும் ஓப்பன் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இப்ப நீங்க உங்களுக்கு பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் அதிகம், ரொம்ப அதிகமா இருக்கும்.
ரைட். ம்.
உங்களுக்கு. அதை நீங்க அந்த இடத்த தப்பு பண்ணி கேட்டு போட்டீங்க. ஒரு இடத்துல நீங்க ரெண்டு ரெண்டு எதிரியை நீங்க சூஸ் பண்ணிட்டீங்க. இது அதனால ரெண்டு எதிரியும் உங்களுக்கு லாக் ஆயிட்டதுனால நீங்க இப்ப தனியா நிக்கிறீங்க. உங்களுக்கு என்ன பண்ணுங்கிறத ஒரு இடத்துல இந்த இடத்துல ரெக்கவர் ஆகுறதுக்கு என்ன வழின்னு அவர் எடுக்கக்கூடிய முடிவுகளை பொறுத்தா இருக்காது. போக போக பார்ப்போம்.
Awesome. Last and final question. So Anwar Raja போனது வந்து அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவு அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாமா? அதை அவரும் என்ன சொல்றாருன்னா, அன்வர் ராஜா என்ன சொல்றாருன்னா, என்ன என்னை போலவே நிறைய பேர் வந்து என்னை பின்தொடருவாங்க, திமுகவுக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? Last and final.
Anwar Raja அவர்கள் சொல்றதுல ஒரு உண்மை இருக்கு, நிச்சயமாக ஒரு உண்மை இருக்கு. ஏன்னா அவரு வந்து ஒரு கட்சி மாறுற முடிவை வந்து எடுக்கிறது ஒரு இவ்வளவு நாளா டிராவல் பண்ணி வந்து ஒரு கட்சியின் மிகப்பெரிய விசுவாசியா அறியப்பட்ட ஆள் வந்து அவரா விலகி போகும்போது ஒரு யோசிக்காம முடிவு எடுக்க மாட்டார்.
ம்.
இந்த கட்சியில இருந்தா இனிமே வந்து இந்த இந்த இடத்துல நம்மளால ஜெயிக்க முடியாதுங்கிற ஒரு முடிவை எடுத்ததுக்கு அப்புறம் தான் வெளியே போறாரு. சொந்த செல்வாக்கும் அதிமுகவோட பேஸ் செல்வாக்கும் சேர்ந்து அவரால் ஜெயிக்க முடியாத நிலைமை இருக்கும்போது தான் அவரோட சொந்த செல்வாக்கை காப்பாத்திக்கிறதுக்கு ஆஹ் திமுக போறாரு. இல்லைன்னா அவர் கூட அவருக்காக ஓட்டு போடுறாங்களே அவருக்கு போட மாட்டாங்களே, ஜெயிக்கலாம் ஜெயிக்காம ஓட்டு போடுறது என்ன பிரயோஜனம்? அப்போ அதிமுக இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள் செங்கோட்டையன் ஆகட்டும், ஆஹ் வேற அந்த இடத்துல இருக்கக்கூடிய லோக்கல் லீடர்ஸ் ஆகட்டும், அவங்களுக்கு அட்லீஸ்ட் அவங்க தொகுதியில ஒரு பதினையாயிரம் இருபதாயிரம் ஓட்டாவது இருக்கும்ல சொந்த செல்வாக்குல.
ரைட். ம்.
அது போக அவங்களோட அதிமுக பேஸ் வாக்கு ஒண்ணு வங்கி இருக்கும். அப்ப அது ரெண்டும் சேர்ந்தாலே ஜெயிக்க முடியாதுங்கிற நிலைமையில இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? திமுக நல்ல ஆஃபர் வந்தா போதுன்னு செய்வாங்க.
ரைட். ம்.
அவங்களுக்குள்ள கொள்கை முரண்பாடு எல்லாம் கிடையாது.
ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. ஏன்னா வந்து அதிமுகல ஒரு சலசலப்பு, சலசலப்புன்னு சொல்றதை விட ஒரு ஸ்மால் என்ன சொல்றது, ஒரு பிரிக்கு தான் அது. பார்ப்போம் எடப்பாடியார் ஸ்ட்ராங்கா இருக்கிறாரா இல்லாட்டினா வந்து எந்த மாதிரி அவரோட அரசியல் நகர்வுகள் இருக்க போகுதுன்றது வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்ச நாள்லயே பார்க்கலாம். அதுவரை இன்னும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.